என்ன பேசுறீங்க?
பர்சனல் மேனேஜர் பேசுகிறேன். பர்சனல்.
மேனேஜர் பேசுறீங்களா?
vetrimaaran sir Office-ல இருந்து தான் கால் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்படியா?
எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு
உங்க பேரு? ஓகே ஓகேப்பா.
2 வீக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண மேம். தப்பு
ஐயோ, என்ன தப்பு?
மேம், vadachennai ma'am.
முன்னாடி பேசணும் சந்துரு
சந்துருவா?
மேம். நீங்கள் ஆல்ரெடி நான் vetrimaaran sir ஆஃபீஸில் வேலை செஞ்ச மாதிரி எல்லார் பேரும் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
பேமெண்ட்ல எப்போ பேசலாம் சொல்லுங்க.
ஏய், யார் நீங்க முதல்ல? எப்படி சார் எனக்கு புரியல.
ஃபோனில்.
vetrimaaran ப்ராஜெக்ட்லாம் போடல போடா.
ஜேசன் சஞ்சய் வாட்டி ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க.
ம்
அப்போது வந்து அண்ணா சொன்னார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, விஜய் சாரோட ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கும், நான் வந்து மூவியில் வந்து விஜய் சாரோட ஃபேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சூப்பர் சூப்பர். ஆனால் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று பேசினேன், அண்ணா ஃபோன் பண்ணாங்க, பேசினேன்.
நேற்று அவரே தான் ஃபோன் பண்ணாரா?
ஆமாம், சும்மா அண்ணா வந்து அண்ணா மறையாதே இந்த காதலும் மலர் மலரா பொழியும், கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி, உன்னோட நான் ஒன்றாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி.
ஓகே.
ஹலோ.
Hello madam.
சொல்லுங்க.
மேடம், நாங்கள் vetrimaaran sir ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
எங்க இருந்து?
vetrimaaran sir ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
நாங்கள் vadachennai 2 எடுக்க போகிறோம்.
ஆ
அதுக்கு வந்து ஹீரோயின் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம் பண்ணுறாங்க.
ஆ
அதுக்கு வந்து நீங்கள் ஹீரோயின் ஃப்ரெண்டாக கேட்டிருக்காங்க சார். நீங்கள் வந்து ஆனால் அதில் வந்து நீங்கள் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு பொண்ணு மாதிரி மியூட்டில் போட்டிருக்கேன், மியூட்டில் போட்டு.
ஹலோ,
மேம் கேட்குதா?
கேக்குது, சொல்லுங்க.
நீங்கள் அதில் வந்து ஒரு மாதிரி இல்லை, ஒரு மாதிரி க்யூட்டாக பேசியிருப்பீங்க.
யாரோ பயங்கரமா பிராங்க் பண்றீங்களே, யாரு?
ஆனால் எங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் லோக்கலாக பேசி காமிக்கணும். கொஞ்சம் பேசி காமிக்க முடியுமா?
யாரோ பயங்கரமா பிராங்க் பண்றீங்களே, யாரு யாருன்னு மட்டும் சொல்லுங்களேன், தயவு செஞ்சு சொல்லுங்களேன். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
சொல்லிடலாமா?
மேம் சாரி, ஆக்சுவலி அவர் ஏடி பேசுகிறாரு. நிஜமாக தான் கேட்குறேன் மேம். ஏன்னா vetrimaaran sir ஆஃபீஸ்லேருந்து தான் கால் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்படியா?
எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு நான் ராஜேஷ் பேசுகிறேன்.
உங்க பேரு? முன்னாடி பேசுனவங்க யாரு?
முன்னாடி பேசும் சந்துரு
சந்துருவா?
மேம். நீங்கள் ஆல்ரெடி நான் vetrimaaran sir ஆஃபீஸில் வேலை செஞ்ச மாதிரி எல்லார் பேரும் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க யாருன்னு சொல்லுங்க. பயங்கரமா பிராங்க் பண்றீங்க, யாரு?
மேம் நீங்கள் பயங்கரமாக கலாய்க்கிறீங்க மேம். நாங்களே நார்மலாக பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் பயங்கரமாக பண்ணுறோம் பயங்கரமாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்லை மேம், ஆக்சுவலி நீங்கள் ஃபர்ஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ணுறதுலேருந்தே உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்ன்ற ஒரு வெப் சீரிஸில் ஷைன் ஆகிட்டு இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வேறு லெவல் ஆக்டிங்கை நீங்கள் வந்து காமிச்சிருக்கீங்க.
ம்
ஸோ எனக்கு ஒன்றுமே இல்லை, இந்த vadachennai 2ல வந்து ஒரு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது.
சரி,
நாங்கள் சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் லோக்கலாக பேசி காமிக்க முடியுமா ஒரு 2 டைலாக்?
நான் உங்களுக்கு ஆடிஷன்ல வேணா வந்து பேசி காட்டுறேன், போன்ல எல்லாம் பேச முடியாது.
மேம் இது விர்ச்சுவல் வேர்ல்டு மேம், இப்போ எல்லாமே விர்ச்சுவலாக தான் நடந்துட்டுருக்கு. ஸோ
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
மேம் நாங்கள் ஆஃபீஸ் போடல மேம். ஆக்சுவலி கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கிறதுனால ஃபோனில்.
எப்படி சார் எனக்கு புரியல. vetrimaaran ப்ராஜெக்ட்லாம் ஆஃபீஸ் போடல
மேம் இல்லை மேம், நாங்கள் ஆஃபீஸ் போடாமையும் சில படம் நாங்கள் வித்தியாசமாக படம் எடுப்போம் தெரியுமா? அதனால இந்த வாட்டி ஆஃபீஸ் போடாமல் இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இருங்க நீங்கள் எங்கள்
வித்தியாசமான எப்படி கேமரால எடுக்காம கண்ணிலே படம் காட்டுறீங்களா?
மேம் அது பசங்க காட்டுவாங்க மேம், நாங்கள் கொஞ்சம் மெச்சூர்டான ஆள். இல்லை இப்போது எங்கள் கூட இல்லை, நாங்கள் மென்ஸ் மேம்.
நீங்க பசங்க இல்லையா?
நாங்கள்
மென்ஸ் வேர்டே தப்புங்க.
மேம் நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லாம் போகல மேம், நான் தமிழ் மீடியம் ஆக்சுவலி ஸ்டடிங். இருங்க மேம் ஒரு நிமிஷம். நான் என் கூட சாந்தி மேடம் ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு கேர்ள், ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
குடுங்க,
இருங்க அவங்க பேசுவாங்க. Madam Madam
குடுங்க.
Hello madam.
Hello
மியூட்ல போட்டு.
ஹலோ,
மேடம், நான் vetrimaaran சாரோட பர்சனல் மேனேஜர் பேசுகிறேன் மேடம்.
என்ன பேசுறீங்க?
பர்சனல் மேனேஜர் பேசுகிறேன். பர்சனல்
மேனேஜர் பேசுறீங்களா?
ma'am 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 தப்பு பண்ணாதீங்க ma'am.
கியூட்டா இருக்கு உங்க voice.
Ma'am movie ma'am
Okay ஓகேப்பா.
2 வீக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண மேம். தப்பு
ஐயோ, என்ன தப்பு?
மேம். vadachennai ma'am,
பிரச்சனை இருக்கட்டும்ங்க.
ஹீரோயினோட ஃப்ரெண்டா பண்றீங்க, நீங்க இப்படி பேசுறீங்க, தப்பு இல்லை இது.
ஐயோ சொல்லுங்க, உங்க அப்ரோச்சே தப்பா இருக்கே.
சரி ஓகே மேம்.
ம்
சரி ஓகே மேம், பேமெண்ட்ல எப்போ பேசலாம் சொல்லுங்க.
ஏய், யார் நீங்க முதல்ல?
நான் சொல்லிடலாமா?
சொல்லக்கூடாது, பயங்கரமா
யார் நீங்க?
மேம். நீங்கள் ஆக்சுவலி நாங்கள் ஆல்ரெடி சிங்கர்லாம் கூட செலக்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி அந்த சிங்கர் வந்து
ஏங்க சம்மந்தமே இல்லாம பேசுறீங்கங்க.
மேம் மேம் நீங்கள் ஏதாவது சம்மதத்தோடு பேசுங்க மேம். உங்கள் சம்மதம் தான் மேம் எங்களுக்கு வேணும். அந்த சம்மதத்தை கேட்கறது தான் இப்படி சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு எங்கள் சிங்கர் வந்து உங்களுக்காக ஒரு 2 லைன் பாடி காமிப்பார் மேம்.
ஆ ப்ளீஸ் பாடி.
எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிராய் இருக்கு, மரத்தை சுத்தி டூயட் பாடி லவ் பண்ண எனக்கும் தான் ஆசை இருக்கு, மானோரோ ஷோலா டீல்.
சரி போதும் போதும்,
ஆ சொல்லுங்க மேடம், நல்லா பண்ணுனா?
நல்லா பாடுறீங்க, போதுங்க.
ஒரு சிங்கரை நீங்கள் போதும்னு சொல்லிட்டீங்க.
கா கமலேஷ்கா.
நீயாடா?
ஆமா, நான் தான் அந்த ஹெச்ஆர் மேடம்.
பொண்ணு குரல் மாதிரி இருக்குடா உனக்கு.
ஏன் அப்படிதான் பேசுனேன், ட்ரை பண்ணா வரல போல.
நல்லா தான் இருக்கு, பொண்ணு குரல் மாதிரி.
சிரிப்பு வந்துச்சு, அதனால ப்ராங்க் பண்ண முடியல எங்களால. என்னக்கா பண்றீங்க வீட்லயா?
எந்த இன்டர்வியூல இருக்க?
Kulfi media.
எங்க?
Kulfi media.
Okay okay okay, nice, have fun.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. இவ்வளோ நேரம் எங்க கூட ப்ராங்க் கால்ல இருந்தது.
ஓகேடா, போடா.
சரி ஓகேக்கா, ஓகேக்கா, பாய்.
சரி, ஜாலியா. ஓகே ஓகே, பாய்ப்பா.
6 நிமிஷம் பேசியிருக்கோம்,
ஆமா, அதுதான் விஷயம்.
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக தான் இருந்துச்சு. இந்த படம் தாண்டி, tourist family தாண்டி இன்னொரு ஒரு பெரிய அப்டேட்டும் நாங்கள் பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் விஜய் சாரோட சன்னோட நீங்கள் ஒரு மூவி பண்ணிட்டு இருக்கிறது.
ஜேசன் சஞ்சய் வாட்டி ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க.
ம்
அப்போது வந்து அண்ணா சொன்னார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, விஜய் சாரோட ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கும், நான் வந்து மூவியில் வந்து விஜய் சாரோட ஃபேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
ஆ சூப்பர் சூப்பர். ஆனால் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
செட்லேயும் ஒரு மாதிரி ஜாலியாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, ரொம்ப பிடிக்கும்.
ம் ம். படத்தோட இந்த படம் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆடிஷன் போனீங்களா இல்லை
இல்லை, ஒரு வாட்டி ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க, அப்பயே ஓகே.
அப்பயே டேரெக்டாக ஓகே, ஆடிஷன்லாம் வைக்கல, டேரெக்டாக உள்ளே கூப்பிட்டாங்க. படம் பார்த்துட்டு இவ்வளோ பேர் அப்ளாஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ இடத்துல பாசிட்டிவான ரிவ்யூ வருது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுனீங்களா?
நேற்று பேசினேன், அண்ணா ஃபோன் பண்ணாங்க, பேசினேன்.
நேற்று அவரே தான் ஃபோன் பண்ணாரா?
ம் ஆமாம்.
ஓகே.
சும்மா இப்போ அண்ணா வந்து அண்ணா உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு போல் மூவி.
ஆ
ஆனால் மூவி வரதுக்கு ட்ரெய்லர் அப்போவே அண்ணா சொன்னாங்க, வெயிட்டிங் சொன்னாங்க, வெயிட்டிங் மெசேஜ் பண்ணாங்க.
ம். டேடி கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னு ஏதாவது சொன்னாரா?
ஆ சார் அப்பா கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேனே, இப்பயே சொல்லிட்டு அது நல்லா இருக்காதுல்ல.
ம் ம் ம்
நான் பார்த்துட்டு Insta வில் போஸ்ட் பண்ணேன்.
ம். அப்போது விஜய் சாரோட சன் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு. அது என்னன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
ஆமாம்
ஆனால் அந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு வந்து அதை வீடியோவாக நீங்கள் போட போறீங்க, என்ன பார்த்துட்டு வந்தேன்றது அதானே சொல்றீங்க?
ஆமாம்
விஜய் சாரோட சன் கூட ஒரு ஒரு விஷயத்தை போய் நீங்கள் பார்க்க போறீங்க, அதானே?
ஆமாம்.
ரீசெண்டாக இந்த ட்ரெண்டி சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு
ஃபிஃப்த்து பிளேஸ் வந்து மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அந்த பாட்டு பிடிக்கும்.
ம். இது என்ன சுச்சுவேஷன் சாங்கா?
ஆ உங்களுக்கு
அழகான எனக்கு நானே பாடுறேன்னு சொல்றேன், எனக்கு என்ன பிரச்சனை இல்லை. ஓகே.
ஃபோர்த் பிளேஸ் ஆச்சாலே மச்சம் மக்கம்மா எங்க பாட்டு பாடு, அந்த பாட்டு fourth place.
ம் ம். Okay.
Third place தீ சந்தன கட்டை ஆட்டம் பொம்மன கட்டை பார்த்தா சிக்கன் சே தெரியாதுண்ணா. ரெண்டாவது ஏண்டி விட்டு போன அந்த சாங் பிடிக்கும், எஸ்டிஆர் சார் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் நான்லாம் இங்க யாரடி நீதான் மொத்தம் பாரடி,
ம். 5 சாங்கும் பாட தெரியாதவங்க மாதிரி பாடிட்டு சொல்லிட்டேன். ஆனால் உனக்கு பாட தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால எங்களுக்கு இந்த ஏ வண்ண கொடி அந்த பாட்டு மட்டும்.
நான்லாம் இங்க யாரடி நீதான் மொத்தம் பாரடி, காதல் வேற ஏதடி நீதான் மொத்தம் பாரடி.
வண்டார் கொடி என் வண்ண கிளிய உள்ளால உன்னால காயம் வழி கண்டேனடி உயிர் கொண்டேனடி ஏன் அன்பால கூடு நீயோ மறையாதே இந்த காதலும் மலர் மலரா பொழியும் கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி உன்னோட நான் ஒன்றாக வேணும் வேற எதுவும் வேணாண்டி.
பூஜா ஹெக்டே பார்த்தாங்கன்னா அப்படியே ஃபீல் பண்ணியிருப்பாங்க நேரத்துக்கு. சூர்யா பண்ணு ஃபீல் பண்ணாலும் இல்லையா, கமலேஷ் பண்ணதை பார்த்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
நான் ஏன் அப்படி பண்றீங்க?
அப்படி தான் நான் பேசணும் இன்டர்வியூவில். சும்மா சொல்றேன். சரி, சசிகுமார் சார் மாதிரி ஏதாவது நடிச்சு காட்ட முடியுமா?
அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்கிறேன். செட்டில் எல்லா கூட ஜாலியாக இருப்பார்.
ஆ ஆ
அவர் வந்து சார் வந்து ரொம்ப பிடிக்கும். சார் வந்து எப்படின்னா
ம்
செட்டை எப்பயுமே ஜாலியாக இருக்கிறதுனா சசிகுமார் சார் தான்.
ம்
ஷார்ட்டாக இருந்தாலும் சரி ஜாலியாக இருப்பாங்க. அவருக்கும் என் சாருக்கும் என் மேலே ரொம்ப பாசம்.
ம் ம் ம்
நான் அங்கிள் தான் கூடுவேன் சாரை. அதனால் அங்கிள் ரொம்ப ஸ்பெஷல், ஜாலியாக இருப்பார்.
ம் ம் அவர் மாதிரி மேனரிசம் ஏதாவது ஒன்று.
ரொம்ப பிடிக்கும் சார். அவ்வளோதான்,
சிரிப்பு.
அவ்வளோதான். அது வராது எனக்கு. அண்ணா
அதாவது நிறைய பேரோட கனவு சிம்ரன் மேடம் பார்க்கறதுன்றது. நீ அவங்க கூட அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா சும்மாலாம் இல்ல, எங்க வயிற்றுல எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஐயோ சிம்ரன் மேடம் கூட நம்மளால ஆட முடியலையே அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு, ஏக்கம் இருந்துச்சு.
அண்ணா அதை சும்மா எடுத்ததுண்ணா.
சிம்ரன் மேடம் பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை.
மேம் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் ஜாலியாக இருப்பாங்க.
ம்
எப்படி சொல்கிறது,
ம் ம்
ஒரு ஒரு டைம் ஜாலியாக இருப்பாங்க, ஒரு டைம் சைலண்ட்டாக இருப்பாங்க.
நானும் ரவுடி தான் அப்படின்ட்டு ஒரு கேம் விளையாட போறோம். இதுல என்னன்னா, கமலேஷ் மேல அவரோட சொல்லாத விஷயத்தெல்லாம் நான் சொன்னாருன்ட்டு சொல்லுவேன். அவர் வந்து ஆமா சொன்னு ஒரு ரீசன் கொடுப்பார். இதுதான் அந்த ரவுண்ட். ஆனா அவர் அது எந்த விஷயத்தையும் சொல்லலை. ஓகேவா?
ஓகே.
கேப் இதுதான் வந்து நார்மலா வந்து ஷூட்டிங் அனுப்புவாங்க. ஆனா எங்க வீட்டுக்கே வந்து எனக்கு கேரவன் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டிருக்கீங்க. ஏன்?
வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதனால
ம் வெயில்லன்னா கேரவன்ல இருந்தால் தான் வெயில் கம்மியா இருக்குமா?
ஏசி இருக்குல்ல, அப்படியே படுத்துக்கிட்டே வருவேன் நல்லா.
ஏசி இருக்கு. படுத்து, ஓ, இங்கேருந்து வீட்டிலேருந்தே படுத்து தூங்கிட்டே போவீங்க.
ம்
ஓ ஓகே. படுக்கிறதுக்காக மட்டும் கேரவன் கேட்டிருக்கீங்க, நடிக்கிறதுக்காக கேட்கல.
ம்
இந்த டைலாக் போய் மனப்பாடம் பண்ணுறதுக்கு அந்த படுத்து.
அதை படுத்துக்கிட்டே டைலாக் படிச்சுட்டு போவேன்.
ஓ, ஏன்னா சிவாஜி சார் என்ன பண்ணுவாரா, ஷூட்டிங் ஸ்பாட்ல டைலாக் பேப்பர் வந்தோடனே அதை வந்து அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உட்காந்து தான் வந்து படிப்பார். ஆனா நீங்க வந்து படுத்துட்டே தான் படிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
அப்படியே படுத்துக்கிட்டு ஏந்து உட்காந்து படிப்பேன்.
அப்படி வாங்க வலிக்கு. ஓகே. ரஜினி சாருக்கு வில்லனா நடிக்கணும்னு கேட்டிருக்கீங்க. அது எப்படிங்க சாத்தியம்? ஒரு குழந்தை போய் எப்படி வில்லனா நடிக்க வைக்க முடியும் ரஜினி சாருக்கு?
நடிக்கணும் நடிக்கணும்.
என்ன கண்டன் துண்டமா கழிச்சு போட்டுருவேன்.
ப்ளீஸ்.
இன்னொரு வாட்டி இந்த ஏரியாவில் பார்த்தா கண்ட குண்டமா வெட்டி போட்டுருவேன்.
கண்ணை கொண்டாமாவே என்ன அப்படிலாம் சொல்றாரு.
கண்ட துண்டமா வெட்டி போட்டுருவேன்.
இப்போ Nayanthara madam, Samantha madam, Trisha madam எல்லாரு கூடயும் இது பண்ணியிருக்கீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 குட்டி பையனா ஒரு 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 குட்டியா ஒரு அழகா ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறதுன்னா எப்படி கொடுப்பீங்க? பிடிச்சிருக்கு இந்த மாலாக்கா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்குக்கா, I love யூக்கான்னு சொல்லுவாங்கல்ல ஒரு குட்டி பையன், ஓகேடா தம்பி அப்படின்ட்டு அந்த அக்கா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் கொடுங்களேன்.
முதல்ல கல்யாணம் பண்ணணும்னா முதல்ல பொண்ணு பார்க்கணுமா, அடுத்து நிச்சயம் பண்ணணுமா, அதுக்கப்புறம் கல்யாணம் போனா பண்ணிக்கலாமா. உங்களை நான் பொண்ணு பார்க்க வரட்டுமா?
எடுத்த உடனே பொண்ணு பார்க்க தான் போவேன், I love யூலாம் சொல்ல மாட்டேன். ஆ சரி.
ஐயோ சரி, எந்த பேரு ஜோசப் குருவில்லா, இது என்ன நாடு? ஞானியோட சிறிய பேக்கரி ஒன்று. mulli சார் போலாமா?